350 கோடி ரூபாய் சொத்தை திருடிட்டாருன்னு அவர் மேல நீ திருட்டு பழி சுமத்துறல, கேச போட்டாச்சு. இப்ப நீ வரணும்டி, நீ வா கோர்ட்டுக்கு, உன்னை நாங்க விடுறதா இல்ல. எங்க ஐயா மாதிரி, எங்க ஐயா மாதிரி, டேய் உங்க ஐயா உன்னை விட நாங்க பாத்துட்டோம்டா. தலைவரை பொறுத்த வரைக்கும் வரிக்கி வித்துக்கிட்டே இருப்பாங்க. அவன் ஒரு வரிக்கி வியாபாரி. நீ யாரா புரூட்டஸ் அவர் போனை டேப் பண்றதுக்கு? உனக்கு என்ன யோகிதை இருக்கு? நீ எப்படி அவர் போனை டேப் பண்ணலாம்? அவர் சட்ட ரீதியா நடவடிக்கை எடுத்தா ஜெயிலுக்கு போயிடுவா. அயோக்கிய பையல, ஒழுங்கா இருந்துக்கணும். கலிங்கப்பட்டியில் வெள்ளை மாளிகையில் பிறந்த நல்லா என் வாயில வந்து ஏதாவது சொல்லி கொடுப்பான். வைகோ அவர்களே, உங்களை உங்கள் மகன் துரத்தி விட்டால் நாங்கள் தான் உங்களுக்கு, யோ நம்ம என்ன அனாதாசிரமம் நடத்த போறோம், அரசியல் கட்சி நடத்த போறோம், இந்த வேலை தான் வச்சுக்கூடாது. அண்ணா சத்யாவுக்கு சொல்றேன், நாளைக்கு என் தலைவன் வந்துட்டான் கைவிடப்பட்டாலாம் நீ கூட்டு வந்தேன்னா அண்ணன் வேண்டாம். பிஜேபி கூட்டணிக்கு போறான், நீங்க வேணா பாருங்க போறான். நான் சம்பத்தரனுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், அண்ணன் 15 சீட்டு கேட்கறான், எப்படி ஒரு 12 சீட்டு பிஜேபி அலையன்ஸ்ல வாங்குறான்ல, அந்த 12 தொகுதியிலே நீங்களும் நானும் பிரச்சாரம் பண்றோம். 12 தொகுதியிலும் பிரச்சாரம் பண்றோம். நீ 23 ஊர்ல கேஸ் போட்டல, இன்னொரு 12 ஊரா போட்டு ரவுண்டா 35 ஆக்கு. எத்தனை நாள் ஒடுங்கி நிற்பாய் அடிமை மாதிரி, சிலர் இதயங்களின் பொறாமையிலும் இறகு சேகரி, சித்தமெல்லாம் வெற்றிக்கென்றே உரிய நாள் குறி, சிகரம் தாண்டி உயரம் தொட சிறகு நீ விரி என்ற கவிச்சுடர் கவிதை பித்தனினுடைய வார்த்தைகளுக்கு வடிவம் தருகிற வகையில் நாங்கள் அடிமைகள் அல்ல, முடங்கி கிடப்பதற்கு சுயமரியாதை உணர்வு மிக்க மானத்தமிழ் பட்டாளம் என்பதை துரைமார் கும்பலுக்கு உணர்த்துகிற வகையில் இங்கே மனித தலைகளாகவே காட்சியளிக்கின்றது இந்த முப்பெரும் விழா நிகழ்வு. இந்த நிகழ்வினுடைய நாயகன் அதிகாரம் கொட்டி கிடக்கின்ற டெல்லி மண்டபத்தில் கொட்டி முழக்கிய எங்கள் திராவிட பேரியக்கத்தினுடைய பெருந்தலைவர். I belongs to a Dravidian stock. I called myself as a Dravidian. I am prevented to say Tamil Nadu. I am from Madras state என்று மோடி முழங்கியதற்கு பின்னால் இந்திராவுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சியை வழிநடத்தப் போகிற பெருமைக்குரிய தலைவர் என்கின்ற பெருமையை பெற்றிருக்கிற பாபு ஜெகஜீவன் ராம் எழுந்து, அண்ணா, you are a Dravidian stock from Madras state, I am Dravidian stock from Bihar state என்று சொன்னாரே, அத்தகைய பெருமைக்குரிய தலைவராக நமக்கு வாய்த்திருக்கிற அரும்பெரும் தலைவர், ஊமைகளை பேச வைத்த பிருந்தாவனம் காஞ்சி தலைவர் பேரறிஞர் பெருந்தகை அவர்களினுடைய பிறந்த நாள் விழா நிகழ்வுக்கு தலைமை தாங்கி இருக்கின்ற உலக தமிழர்களின் இதய கூட்டில் தங்கச்சிம்மாசனம் இட்டிருக்கின்ற பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பேராசிரியர் ஐயா அப்துல் காதர் அவர்களே, தலைவரை முன்மொழிந்திருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களே, வழிமொழிந்திருக்கின்ற அண்ணன் ஜே ராமலிங்கம் உள்ளிட்ட திராவிட இயக்கத்தினுடைய மூத்த முன்னோடிகளே, இந்த மகத்தான நிகழ்வுக்கு வடிவம் தந்தவரும் இனி எதிர்கால திராவிட இயக்கத்தினுடைய புதிய அத்தியாயத்தை தொடங்குவதற்கான வித்தகர் என்கின்ற பெருமையை இந்த மேடையின் வாயிலாக பெற்றிருப்பவரும், நேற்று வரை நீ எனக்கு அண்ணன், இனி நீயே எனக்கு தலைவன் என்று சொல்லத்தக்க விதத்தில் நமக்கு தலைவராக வாய்த்திருக்கின்ற பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அண்ணன் இளைய வானம்பாடிகளின் இதய கூட்டில் சிறகடித்து பறக்கின்ற செம்புட் பறவை மல்லை சத்யா அவர்களே, நாம் மேற்கொண்டிருக்கின்ற இந்த முயற்சிக்கு தோள் தந்திருப்பவரும், அரசியல் நிகழ்காலம் எப்படி இருக்க போகிறது என்கிற செய்தி நமக்கு தெரியும். நம்முடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது, நம் மீது பழி சுமத்தியவர்கள் யார், அவர்களினுடைய முகத்திரை கிழிப்பதற்காக நான் உங்களோடு வந்து நிற்கிறேன் என்று சொல்லி நாம் மேற்கொண்டிருக்கின்ற இந்த யுத்த களத்தில் வாளும் கேடயமுமாக நமக்கு வந்து வாய்த்திருக்கிறாரே, மாலை நேர பல்கலைக்கழகங்களை நடத்துகிற பேராசிரியர் என்கின்ற பெருமைக்குரிய அந்தஸ்தை பெற்றிருக்கிற என்னை போன்ற ஆயிரக்கணக்கான தம்பிமார்களை மேடையில் பேசுகின்ற வாயிலை திறந்து வைத்து எங்களுக்கு நாவாடுகிற ஆற்றலை கற்றுத்தந்தவராக திகழ்கின்ற பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அண்ணன் nanjil sampath அவர்களே, திராவிட இயக்கத்தினுடைய மூத்த முன்னோடி அண்ணன் திருப்பூரார் உள்ளிட்ட இந்த மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களுக்கும், அண்ணன் மல்லை சத்யா அவர்கள் மீது துரோக பழி சுமத்தப்பட்டு கொலை பழி சுமத்தப்பட்டதற்கு பின்னர் இனி அவருடைய அரசியல் வாழ்வு சூனியமாகிவிடும் என்று கருதியவர்களுக்கு முன்னால் இல்லை இல்லை, அவரை தாங்கி பிடிக்க 1000 கரங்கள் இங்கே இருக்கிறது என்பதை சிவானந்தா சாலையில் நிரூபித்தது மட்டுமல்ல, இதோ இந்த காஞ்சியிலும் இன்றைக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற திருத்தணியிலிருந்து கன்னியாகுமரி கடலலையின் தாலாட்டிலே அமைந்திருக்கின்ற குமரி வரை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் கடமையாற்றி 32 ஆண்டு காலம் தொண்டூழியம் செய்துவிட்டு நம்முடைய ரத்தம் தான் உறிஞ்சப்பட்டிருக்கிறதே தவிர உயிர் இன்னமும் இருக்கிறது. அந்த உயிர் இனி மல்லை சத்யாவுக்காக இருக்கும் என்று சூளுரைக்கிற வகையில் இங்கே வருகை தந்திருக்கின்ற பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய தோழர்களே, ஊடகவியலாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வணக்கம். எனக்கு பின்னால் அண்ணன் சம்பத் உள்ளிட்ட எல்லோரும் பேச இருக்கிறார்கள். நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ஏற்கனவே 7 மணி ஆகிவிட்டது. அண்ணன் மல்லை சத்யா அவர்களினுடைய இந்த நிலைக்கு இருவர் காரணம் என்று மகன் திமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ சொன்னார். அந்த இருவரும் இந்த மேடையிலே இருக்கிறோம். ஒருவர் நான், இன்னொருவர் அண்ணன் திருப்பூர் துரைசாமி அவர்கள்.
மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு என்று சொன்னவர் நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். இன்றைக்கு அண்ணாவினுடைய பிறந்த நாள். இந்த நாளில் தான் பேச முடியும். ஆனால் டிஆர்ஆர் அவர்கள் என்னிடத்திலே சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க செய்தியை சொன்னார். அவருடைய தந்தையார் மரியாதைக்குரிய டிஆர் ராஜரத்னம் அவர்கள் பக்தவச்சலம் என்கின்ற காங்கிரஸ் கட்சியினுடைய முதலமைச்சரை வீழ்த்தியவர். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் யாரை நிறுத்தினால் அவரை வீழ்த்த முடியும் என்று சிந்தித்து ஐயா டிஆர் ராஜரத்னம் அவர்களை நிறுத்தி பக்தவச்சலத்தை வீழ்த்தினார். வெற்றி பெற்றதற்கு பிறகு அண்ணன் டிஆர் ராஜரத்னம் அவர்கள் பேரறிஞர் பெருந்தகை அவர்களை சந்திக்க சென்ற போது, நீ பக்தவச்சலத்தை சந்தித்தாயா என்று கேட்டிருக்கிறார் அண்ணா. எந்த காங்கிரஸ் கட்சியை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்த வேண்டும் என்பதற்காக மொழி போர் களத்திலிருந்து உலைகளம் வார்ப்பிக்கப்பட்டதோ அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய முதலமைச்சராக இருந்த பக்தவச்சலத்தை வீழ்த்தியதற்கு பிறகு அவரை போய் சந்தித்து அவரிடத்திலே வாழ்த்து பெற்று விட்டு வா என்று சொன்ன, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு என்று சொன்ன பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவினுடைய பிறந்த நாள். மாற்று சிந்தனை மாற்று கொள்கை உடையவர்களையே அண்ணா எப்படி போற்றச் சொன்னார் என்று சொன்னால், பெரியார் தான் எனக்கும் தலைவர், அண்ணன் திருப்பூராருக்கும் தலைவர். அண்ணா தான் எனக்கும் தலைவர், அண்ணன் திருப்பூராருக்கும் தலைவர். எங்களுக்கு திராவிட இயக்கம் தான் உயிர் மூச்சு, அண்ணன் சத்யாவுக்கும் அதுதான். ஒரே கொள்கை, ஒரே கோட்பாடு, ஒரே சித்தாந்தம். எங்களோடு பேசினால் நீ நடவடிக்கை எடுப்பாய் என்று சொன்னால் அண்ணா பிறந்த நாளை கொண்டாடுகிற தகுதி உனக்கு இருக்கிறதா என்று நான் கேட்கிறேன். மிக முக்கியமான செய்தி ஒன்றை பேசியாக வேண்டும். அண்ணன் கராத்தே பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு காலையிலே அண்ணன் அழகு சுந்தரத்தோடு ஏற்பட்டிருந்த அந்த நட்பு முரண் எல்லாம் சொன்னார். எனக்கு வேறொரு செய்தி நினைவுக்கு வந்தது. சவுத் பீட்டினுடைய ஃபெலிக்ஸ் இங்கே வந்திருப்பார் என்று நான் நம்புகிறேன். நம்முடைய மக்கள் நல கூட்டணி என்று தேவையற்ற முயற்சிகளில் ஒரு முயற்சியாக இருந்த அந்த முயற்சியில் ஒரு மாநாட்டை மதுரையில் நடத்துகிற போது அண்ணன் அழகு சுந்தரம் கூட இந்த செய்தியை சொன்னதாக என்னிடத்திலே நண்பர் ஒருவர் சொன்னார். சம்பத் அண்ணன் இந்த இயக்கத்திலிருந்து வெளியேறுவதற்கு நான் தான் காரணமாக இருந்தேன் என்று ஒரு செய்தி இருக்கிறது. இல்ல, அழகு சுந்தரம் அண்ணன் தப்பா சொன்னதாக நான் சொல்லல. அவர் சொன்ன செய்தியை இவர் சொல்லியிருக்காரு. அவர் காலம் பூரா பொய் சொல்லியே பழக்கப்பட்டவர் இல்லையா, அதனால அந்த செய்தியை சொல்லி ஆகணும். அத சவுத் பீட்ல அண்ணன் சம்பத்தண்ணனோட கடைசியா ஒரு முறை சொல்லிட்டாரு. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. அதை உங்க எல்லாருக்கும் நான் South Beat வாயிலாகவே சொல்லி இருந்தாலுமே கூட இவருடைய சித்து விளையாட்டுகள் எப்படி இருக்கும் என்பதற்காக நான் சொல்கிறேன். பஹ்ரைன் பயணத்துக்கு வருகிறார், துபாய் நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு. பேராசிரியர் அப்துல் காதரும் அந்த துபாய் நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருந்தார்.
அப்போ என்ன ஒரு நாள் தொடர்பு கொண்டு சம்பத்தோட நடவடிக்கை சரியில்லை, கட்சியிலிருந்து எடுக்க போறேன்னு அவர் சொன்னார். இது சத்தியத்தின் வார்த்தை தோழர்களே, நான் எதுவுமே சொல்லவில்லை, என்னை தொடர்பு கொண்டு சொன்னார். எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஆனால் சம்பத் அவர்களுக்கு நன்றாக நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன். விமான நிலையத்தில் அந்த விகடனில் வெளியான செய்தியை உங்களிடத்திலே நான் காண்பித்தேன். அதற்கு முன்பே SRM Vedanayagam அதை அனுப்பியதாக சொன்னார். இதுதான் நடந்த சம்பாஷணை. இதற்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? நீ நீக்கணும்னு முடிவு எடுத்துட்டு அவரை நீக்கிட்ட. ஆனா என் பேரை நீ ஏன் சொல்லி பகடக்காயாக்குற ஒரு திராவிட இயக்கத்தினுடைய கொள்கை பட்டறையில் வார்ப்பிக்கப்பட்ட லட்சக்கணக்கான என்னை போன்ற தம்பிமார்களை வார்ப்பிக்கிற ஆற்றலை பெற்றிருக்கிற ஒரு மனிதனை நீ நிராயுதபாணியாக்குவதற்கு என்னை அல்லவா பகடைக்காயாக்கி இருக்கிறாய். இந்த அண்ணா பிறந்த காஞ்சியில் நின்று கொண்டு அண்ணன் சம்பத் அவர்களிடம் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதற்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இதற்கும் காரணம் மகன் திமுகவினுடைய பொதுச் செயலாளர் மகனுக்காக தன்னுடைய அரசியல் வாழ்வை சூனியமாக்கி கொண்ட வைகோ தான். இன்னொரு முக்கியமான செய்தி, நான் தான் வந்து சத்யாண்ணன் கூட தொடர்புல இருந்தேன், அதனாலதான் அவர் மீது நடவடிக்கை நம்ம திருப்பூரார் இருந்தாருன்னு சொல்லி. அதுவும் பொய்ங்க. என்ன நடந்ததுன்னா, இவர் தான் எனக்கு ஒரு கடிதத்தை 2021 கொரோனா யுத்த காலத்துல அனுப்புற கடிதம் இப்பயும் வச்சிருக்கேன், தேவைப்பட்டா பத்திரிகையில வெளியிட்டுருவேன். வைகோ ஜாக்கிரதையா பேசணும், எச்சரிக்கை விடுகிறேன். கடிதத்தை அனுப்பி நம்ம கழகத்தோழரு வாழ்நாள் உறுப்பினர் நம்பர்லாம் எழுதியிருக்காரு, கடிதம் இருக்குன்ட்டு. அவன் வந்து லிப்ட்ல மாட்டி செத்து போயிட்டான், அவன் குடும்பத்துக்கு இன்சூரன்ஸ் வேணும், நீங்க கேஸ் நடத்துங்கன்னு சொல்றாரு. டேவிட்சன் சட்ட முகமை, டேவிட்சன் லா ஃபர்ம், அங்க கேஸ் நடத்தணும்னா எப்படிப்பட்ட ப்ரொசீஜர்னு பாண்டியராஜன் மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் தெரியும். அதை அணுகி அந்த கேஸை நடத்துறோம். கேஸ்ல ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு. இப்ப அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து பணம் கிடைச்சிருச்சுங்க. இப்ப ரெண்டு பேரு பிளட் ரிலேஷன், ஒண்ணு மனைவி, இன்னொன்னு தாய். அம்மா என்ன நினைக்கிறாங்க, மகனுடைய பணம் எனக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க. மனைவி என்ன நினைக்கிறாங்க, கணவனுடைய பணம் எனக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்ப ரெண்டு பேருக்குள்ள டிஸ்பியூட்ல 42 லட்சம் ரூபாய் பேங்க்ல இருக்கு. ஒரு சட்டன் பீரியட், குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னாடி என்ன ஆயிரும்னு கேட்டீங்கன்னா, அந்த பணத்தை திரும்பவும் இன்டர்நேஷனல் பேங்க் ஆஃப் அபுதாபியில ஒப்படைச்சிடணும். அந்த பணம் இன்சூரன்ஸ் நிறுவனத்துல இருக்காது, பேங்க்குக்கு போயிடும். அதை வந்து பெற்றுக்கொள்ளாத பணம்னு சொல்லி இருப்பு தொகையா வச்சிருவாங்க. இதுதான் நடக்கும். நான் சொல்றேன், இவர்கிட்ட ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு சமாதானம் பேசுங்க, அதெல்லாம் நம்ம குடும்ப சண்டையில தலையிட முடியாதுன்னு சொல்லி நிறுத்திட்டார். இப்ப இந்த விவகாரத்துல KNN ஒரு சாதி அமைப்பு போய் தலையிடுறான். யாரு சொல்லி தலையிடுறான்னா, இந்த இப்ப ஒருத்த வரிக்கி விட்டுக்கிட்டு இருக்கான்ல, தயவு செய்து திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் யாருமே இனிமே சொல்லாதீங்க, நம்ம உழைப்புல போட்ட பிச்சைங்க அது. எப்படிங்க அந்த சீட்டு கிடைச்சது? நாமெல்லாம் வேர்வை ரத்தமும் 32 வருஷம் சிந்துனதுனால திமுக தலைமையில அந்த சீட்டு கொடுத்தாங்க. அதுல இவன் வந்து உட்காந்துட்டு அவன் என்னமோ திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர், அவன் வரிக்கு விற்கிறவன். ஏன் வரிக்கு விற்கிறவன் சொன்ன பாருங்க, அவன் பேட்டியை போய் கேளுங்க. பொறுத்த வரைக்கும் மதிமுக பொறுத்த வரைக்கும், தலைவரை பொறுத்த வரைக்கும் வரிக்கு வித்துக்கிட்டே இருப்பாங்க. அவன் ஒரு வரிக்கு வியாபாரி. அவன் என்ன பண்ணா, KNA போய் அணுகிறான். ஏண்டா கட்சிக்கு வளைகுடா அமைப்பாளர் நானு, கடிதம் எழுதியிருக்கிற எம்பி உங்க அப்பா மேல உட்கார்ந்துருக்காரு, நீ கீழே இருக்கிற, மேல ஏறி போய் உங்க ஐயா, எங்க ஐயா மாதிரி, எங்க ஐயா மாதிரி, டேய் உங்க ஐயா உன்னை விட நாங்க பாத்துட்டோம்டா, சும்மா கம்முன்னு இருக்கணும், ஏதாவது பேசுனேன்னா வேற மாதிரி ஆயிடும். என்ன பண்ணிட்டான், அவர்கிட்ட எல்லாம் எதுவுமே கேட்டானா கேட்கலையான்னு தெரியல. அந்த நிறுவனத்தை அணுகி அந்த குடும்பத்துல ஒரு பேச்சுவார்த்தையை கட்ட பஞ்சாயத்தா பண்ணி பணத்தை வாங்கிட்டாங்க. வாங்கி இந்த வழக்கை நடத்தினது KNAன்னு பிரசுரிக்கிறான் அவனோட வலைதளத்துல. நான் சொன்னேன், இல்லைங்க KNA இல்ல, என் பேர் கூட வர வேணாங்க, முயற்சி எடுத்தவர் வைகோங்க, அவர் பேர் தானங்க வரணும்னு சொன்னாங்க. இதாங்க என்ன கட்சியை விட்டு நீக்கிட்டான். இதுக்கு தாங்க என்ன கட்சியை விட்டு நீக்கலாம், வேற ஒரு குறையும் இல்லை, இதுக்கு தான் என்ன கட்சியை விட்டு நீக்கலாம். சரி, கட்சியை விட்டு நீக்கிட்டானா ஒரு பொய்ய சொல்றான். என் வீட்டு திருமணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடியே சத்யானா வந்துட்டாரு. இந்த இருக்காரு அண்ணன் கராத்தே பழனிசாமி, உயிர் சாட்சியா இருக்காரு. எவ்வளவு பொய்டா பேசுங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கு எல்லாம் மனசே கூசாதா? அறம் ஒண்ணு இருக்காதா? தர்மம் ஒண்ணு இருக்காதா? ஏன்டா இவ்வளவு மோசமா நடத்துக்கிறீங்க? 2 நாளைக்கு முன்னாடி திருமணத்துக்கு அன்னையார் துர்காஸ்ரீ இங்க இருக்காங்க, அவங்கள அழைச்சிக்கிட்டு 11:30 மணிக்கு வந்தாருங்க. திருமணம் முடிஞ்சிருச்சுங்க. வந்துட்டு மேடைக்கு வந்து ஒரு படம் எடுத்துக்கிட்டு உடனே போய் கீழே சாப்பிட்டு 12:30 மணிக்கு 1 மணி நேரம் தாங்க இருந்தாரு. ஆனந்த் இருக்காப்புல இங்க, ஆனந்த் சாட்சி, ஆனந்த் இருந்தார் அந்த கல்யாணத்துல. சங்கரன் கோயில்காரு அவரு, நம்ம கூட இருக்காரு. சங்கரன் கோயில்ல இருந்து ஒருத்தன் வந்து நம்ம கூட நிக்கிறான். கை தட்டுங்க அதுக்காகவே நீங்க முதல்ல. அவர் இருக்காருங்க அந்த கல்யாணத்துல. இவன் 2 நாளைக்கு முன்னாடியேன்றான். இன்னொன்னு நான் கேட்கிறேன், சரி நானும் சத்யானனும் பேசிட்டோம், எனக்கும் அவருக்கும் அண்ணன் தம்பி உறவு. நீ யாரா புரூட்டஸ் அவர் போனை டேப் பண்றதுக்கு? உனக்கு என்ன யோகிதை இருக்கு? நீ எப்படி அவர் போனை டேப் பண்ணலாம்? அவர் சட்ட ரீதியா நடவடிக்கை எடுத்தா ஜெயிலுக்கு போயிடுவா. அயோக்கிய பையல, ஒழுங்கா இருந்துக்கணும். டேப் பண்ணலாமாங்க ஒருத்தரோட போனை? நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, திராவிட இயக்க வரலாற்றுல நாளைக்கு ஒரு கரும்புள்ளியா இருக்குங்க அது. வைகோ தன்னுடைய சேனாதிபதியாக இருந்த மல்லை சத்யாவினுடைய தொலைபேசியை ஒட்டு கேட்டார். வரலாறு இதை பதிவு செய்ய நீங்க எழுதி வச்சுங்க. எவ்வளவு பெரிய மோசமான நடவடிக்கை, ஒரு தனி மனிதனுடைய உரிமையில தலையிடலாமா? இன்னொன்னு, இந்த செய்தியை நான் எக்ஸ்போஸ் பண்ண போறேன்னு சொன்னேன். அவர்கிட்ட என்ன தெரியுமா சொன்னாரு? தலைவருக்காக வேண்டாம் விட்டுருங்கன்னு சொன்னாருங்க அவரு. அதை எக்ஸ்போஸ் பண்ணாதீங்கன்னாரு. எதை? இந்த KNA பண்ணான்னு சொன்னல, அதை எக்ஸ்போஸ் பண்ணாதீங்கன்னு சொன்னார். எக்ஸ்போஸ் பண்ண வேணான்னு என்ன தடுத்து நிறுத்தின மனுஷனா இந்த கட்சிக்கு துரோகின்னு சொல்லிக்க, நீ நல்லா இருப்பியா? நீ நல்லா இருப்பியா? யோசிச்சு பாரு. இன்னொன்னு, 350 கோடி ரூபாய் சொத்தை திருடிட்டாருன்னு இவ்வளவு பெரிய மனுஷனை பார்த்து கூச்சம் இல்லாம சொல்றாங்க அந்த வரிக்கையா வரி. நான் ஒரு கதை சொல்றேன், நீங்க நல்லா தெரிஞ்சுங்க. நேத்து நான் திருப்பூருக்கு போயிருந்தேன். திருப்பூர்ல போய் நான் திரட்டிட்டு வந்த ஆவணங்களை நேற்று பூரா பிளைட்ல உட்காந்து படிச்சு, நேற்று நைட்டு உட்காந்து படிச்சாங்க எல்லாத்தையும். சாண்டோ சின்னப்பா தேவர்னு ஒருத்தர் இருந்தார், தெரியுங்களா உங்களுக்கு? அவர் வீட்டு திருமணத்துக்கு எம்ஜிஆர் வந்தாரு. எம்ஜிஆர் வந்தவரை 2 நாள் கோயம்புத்தூர்ல தங்க வச்சு ஒருங்கிணைந்த கோவை மாவட்டத்தை, நான் சொல்றது 1956, 57, 58 காலகட்டத்துல ஒவ்வொரு ஊரா கூட்டம் நடத்தி அன்னைக்கே ஒரு கூட்டத்துக்கு 5000 ரூபாய் வசூல்.
66 5000 ரூபாய் வசூல். நீங்க 66ல 5000 ரூபாய் ஒரு நாளைக்கு வசூல்னா எவ்வளவுன்னு யோசிச்சு பாருங்க. மொத்த தொகை ஒரு நாளைக்கு 5000 ரூபாங்க. 3 நாள் 4 நாள் கூட்டம் நடத்தி திமுகவுக்கு நிதி சேர்த்து கொடுத்தவர் யார் தெரியுமா? இந்த இருக்காருல்ல அண்ணன் திருப்பூர் துரைசாமி இந்த இருக்காருங்க. அவர் 350 கோடி ரூபாய். ஏய், உங்க ஐயா என்ன எங்க இருந்தார் தெரியுமா? அப்ப உனக்கு 66ல உங்க ஐயா எங்க இருந்தாரு தெரியுமா? அவருக்கு வியாபாரி. அவர் 5000 ரூபாய் ஒரு நாள் ஒண்ணுக்கு வசூல் பண்ணி கொடுத்தவர் திமுக. இது மட்டும் இல்லைங்க, விலைவாசி உயர்வு போராட்டத்துல 1962ல ஜெயிலுக்கு போயிட்டாரு. துரைசாமி என்ன ஜெயிலுக்கு போயிட்டாரு. ABC 3 கிளாஸ்ங்க. அழகு சுந்தரன் வழக்கறிஞர், அவருக்கு நல்லா தெரியும். அப்ப இந்த 3 கிளாஸ்ல பி கிளாஸ் யாருக்குன்னா வருமான வரி கட்ட. ஏன்னா இவங்க சொல்றாங்க கலிங்கப்பட்டியில் வெள்ளை மாளிகையில் பிறந்த, நல்லா என் வாயில வந்து ஏதாவது சொல்லி கொடுவாங்க. அப்புறம் 1962ல வருமான வரி கட்டியவர் யார் தெரியுமா? நம்ம திருப்பூராருடைய தகப்பனார். அதனால அவருக்கு பி கிளாஸ் ஜெயிலு. ஏன்னா 1962ல வருமான வரி கற்ற ஒருத்தர் குடும்பத்துல பிறந்து தொழிலாளர்களுக்காக ஒருத்தர் குரல் கொடுக்கறதுக்காக வந்திருக்காருன்னா அவரை திராவிட இயக்கம் தலையில தூக்கி வச்சு கொண்டாடணுமா வேணாமாங்க? அவர் மேல நீ திருட்டு பழி சுமத்துறல, கேச போட்டாச்சு. இப்ப நீ வரணும்டி, நீ வா கோர்ட்டுக்கு, உன்னை நாங்க விடுறதா இல்ல. ஏன் மேலே சம்பத்தண்ண மேலே 23 மாவட்டத்துல கேஸ் கொடுத்துருக்காங்க. எதுக்காக? மீடியால பேசணும்னு. ஏண்டா கருத்துரிமைக்கு காப்புரிமை பெற்று இனிமே இதெல்லாம் சொன்னீங்க தமிழ்நாடு பூரா மேடை போட்டு நாங்க 2 பேரும் வந்துருவோம். கருத்துரிமைக்கு நீ காப்புரிமை வாங்கினியா என்ன உரிமை வாங்கினா நாங்க கேட்டுருவோம். ஊரு பூரா போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குற. டிவி டிபேட்ல நாங்க போய் பேசினா சம்பத்தை கூப்பிடாத, வல்லம் பஷீரை கூப்பிட. வெக்கமா இல்லையா உங்களுக்கு? வெக்கமாவே இல்லையா? நாங்க 2 பேரும் போய் டிபேட்ல கேட்கறது இல்லைங்க, எங்களை கூப்பிடுங்க எங்களை கூப்பிடுங்கன்னு. நீங்க எந்த சேனலை வேணுமோ போய் கேளுங்க, எங்க 2 பேருக்கும் வந்து மன்றாடுவாங்க. எனக்கு ஒரு பத்திரிகையாளர் பேர் வச்சிருக்காரு, மல்லை சத்யா ஸ்பெஷலிஸ்ட்னு. ஏன்னு கேட்டேன் நான், பல் டாக்டர் பல்லுக்கு ஸ்பெஷலிஸ்ட், ஹார்ட் டாக்டர் ஹார்ட்டுக்கு ஸ்பெஷலிஸ்ட். நீ மல்லை சத்யா பிரச்சனை வந்தா நீ தான் மீடியால சூப்பர் ஸ்டாரு, அதனால உன் பேர் மல்லை சத்யா ஸ்பெஷலிஸ்ட். எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. ஏன்னா இவ்வளவு நாளா வைகோவோட ஆளுன்னு சொன்னா எனக்கு அவமானம் ஆயிடுச்சு 3 வருஷமா. மல்லை சத்யா ஸ்பெஷலிஸ்ட்னு 3 மாசமா சொல்றேன், எனக்கு சந்தோஷமா இருக்கு. நான் தான் ஒப்படைச்சுக்கிட்டேன்ல, அப்ப அது எனக்கு பெருமை தானே. இந்த மாதிரி சின்ன பயல்க வேலையெல்லாம் நீ போய் ஊர் ஊரா செஞ்சுட்டு அவ்வளவு பெரிய மனுஷன் மேல ஒரு பழியை கொண்டு வந்து போடுற. நான் கேட்கிறேன், இந்த வைகோ யோகியமான மனுஷன். இப்ப இங்க இன்னொன்னு முக்கியமான செய்தி அதை சொல்லணும். காலையில இருந்து நம்ம தோழர்கள்லாம் வந்து சொன்னாங்க, வைகோ அவர்களே உங்களை உங்கள் மகன் துரத்தி விட்டால் நாங்கள் தான் உங்களுக்கு, யோ நம்ம என்ன அனாதாசிரமம் நடத்த போறோம், அரசியல் கட்சி நடத்த போறோம், இந்த வேலை தான் வச்சுக்கூடாது. அண்ணா சத்யாவுக்கு சொல்றேன், நாளைக்கு என் தலைவன் வந்து நான் கைவிடப்பட்டாலாம் நீ கூப்பிட்டு வந்தேன்னா அண்ணன் வேண்டாம், அவர் வேலையை அவர் பார்த்துக்கோ, நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கோ. நம்ம வந்து கட்சி தொடங்குறது எதுக்குன்னா திராவிட இயக்கத்தை வென்றெடுக்கிறதுக்கு.
சமூக நீதி கொள்கைக்கு அரணமைப்பதற்கு, பாசிசம் சூழ்ந்திருக்கிற வேலையில் அதை கருவறுப்பதற்காக இயக்கம் தொடங்கியிருக்கோம். இன்னொன்னு, என் கூட வந்தா கல்லுல முள்ளுல இனிமே அதெல்லாம் இல்லைங்க. நம்ம முன்னேறுவோம், நம்ம முன்னேறுவோம். ஏன் தெரியுமா? அவர் 2 சீட்டு கொடுத்தா ஒரு சீட்டு என் மகனுக்கு, ஒரு சீட்டு எனக்குன்னு வச்சுக்கிற ஆளு கிடையாது. புரியுதா உங்களுக்கு? நீ வந்து கல்லுல முள்ளுல நாங்க நடக்கணும், உன் மகன் வந்தோன்னா நோவாம நோம்பு கும்பிட்டுட்டு போயிடுவான். நாங்க தொடங்குவோம் கட்சி. தோக்குறப்பெல்லாம் சத்யா நினைப்பாரு எலெக்ஷன்ல. கவனிச்சு பாருங்க, தோக்குற தேர்தல்னு வரும், சத்யா நீங்க தான் என்னுடைய சேனாதிபதி. அவர் உடனே அண்ணன் நான் நிக்கிறேன். அப்புறமா ஜெயிக்கிற நேரம் வந்தோன்னா நான் மதுராந்தகத்தை வாங்கி கொடுப்பேன். ஏன் நாங்க என்ன உன் கூட என்ன பிச்சை எடுக்கிறதுக்கு வந்தோமா? ஏய், நீ அரசியல் கட்சி தொடங்கினா உன் கூட வந்து நாங்க நின்னோம். அப்ப நீ அதிகாரத்தை எடுத்துட்டு போனா நாங்க அதிகாரத்தை எடுத்துட்டு போறதுக்கு வரமாட்டோமா? நம்ம 19 மாசம் பொடா சிறையில இருந்த அந்த செவந்தியப்பன் மேல என்ன குற்றச்சாட்டுன்னா, அவன் சொன்ன வரைக்கும் அவர் ஒரு நாள் எம்எல்ஏ சீட்டு கேட்டாரு. டேய், நீனே எம்பியா இருக்கும் போது அவர் எம்எல்ஏ சீட்டு கேட்க கூடாதா? அவர் கேட்க கூடாதா சொல்லுங்க? ஏங்க, அவர் திமுக இருந்தா மந்திரிங்க இன்னைக்கு. அவர் திமுக இருந்தா மந்திரி இன்னைக்கு. எவ்வளவு பெரிய திராவிட இயக்கத்தினுடைய தலகர்த்தர் அவர். சிவகங்கையில போய் அவர் பேரை கேட்டு சொல்லி விசாரிச்சு பாருடா. அவர் எம்எல்ஏ சீட்டு கேட்டாரு. ஆமா கேட்டாரு. இப்ப என்ன அதுக்கு கேட்க மாட்டாரா? அடுத்து அழகு சுந்தரம் மேல குற்றச்சாட்டு. என்ன குற்றச்சாட்டுன்னா, என்டிஏ சொன்னான். அழகு சுந்தரம் என்ன பண்ணாரு உங்களுக்கு தெரியுமா? என்ன பண்ணாரு சொல்லுன்னு. அவர் வந்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வாங்கி கேட்கிறாரு. வக்கீலுக்கு படிச்சிருக்காரு, பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வாங்கி கேட்கிறாரு. வாங்கி கொடுக்க முடிஞ்சா வாங்கி கொடு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. அது எப்படி கேட்கலாம்? இல்லை, நீ சிகரெட் வித்துவிட்டு அந்த வியாபாரம் நஷ்டமாயிடுச்சுன்னு அரசியலுக்கு வந்தவன் என்ன, நீ எம்பி ஆகலாம். 19 மாசம் இளமையை தொலைச்சவருங்க அவர். அவர் வீட்டுக்கு போனாங்க திருப்பரங்குன்றத்துல. நானு அவர் வீட்டுக்கு போனேன், என் சகோதரி திருமணத்துக்கு. ஒண்டி கொடுத்த நான் வாழ்றாருங்க அவரு. யோசிச்சு பாருங்க, 19 மாசம் தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழந்து, தன்னுடைய இளமையை இழந்து, தன்னுடைய மகளினுடைய அன்பை இழந்து, மகனினுடைய ஆசையை இழந்து, ஆசை மனைவியை தவிக்க விட்டு விட்டு சிறைக்கு சென்று தேனியில போய் வேண்டாத வேலை எலெக்ஷன் நான் 2 நாள் பிரச்சாரத்துக்கு போனேன். தேனியில தோக்குறப்பெல்லாம் அவர் சீட்டு கேட்பாராம், அவர் கொடுத்துருவாங்களாம். பிபி கேட்டா கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டு. இப்ப இதெல்லாம் நாங்க செய்வோம், நீ என்ன செய்யறேன்னு பாக்குறோம் நாங்க. அவர் பிபி கேட்டாரா, இப்ப நாங்க வாங்குவோம் பாரு, நீ பாரு, நீ பாரு, நாங்க வாங்குவோம். செவந்திய பண்ண எம்எல்ஏ சீட்டு கேட்டாரா, அவர் எம்எல்ஏ ஆக்குவோம் நாங்க. நாங்க ஆக்குவோம், நீ பாரு, நீ பொறுத்திருந்து பாரு ராஜா, என்ன பண்றோம்னு மட்டும் நீ பாரு. அடுத்து நம்ம அண்ணன் டிஆர்ஆர் நேத்து நம்ம தினேஷ் மாமியார் தவறி போனதுக்காக படத்திறப்பு விழாங்க. இங்க வந்து எல்லாத்தையும் ஒழுங்கு பண்ணிட்டு நானும் சத்யானனும் கார்ல போறோம். எங்க கௌரி அண்ணன் இருக்காரா? கௌரி அண்ணன் கார்ல வந்தாரு. வரும்போது இந்த பூந்தமல்லி மாநாடு நடத்தின ரோட்டுக்கு பேரலல் ரோட்ல கார் போச்சு.
அந்த ரோட்ல போகும்போது நான் கேட்டேன், என்ன மாவட்டம் இதான மாநாடு நடத்தின இடம்னு கேட்டேன். இல்ல இல்ல அதுக்கு அந்த சைடு ரோடு அப்படின்னு சொல்லிட்டு டிஆர்ஆர் நல்லா ஏற்பாடு பண்ணாரு. நான் பேசிட்டு இருந்தாங்க. அவர் ஒரு செய்தி சொன்னார் தோழர்களே, நைட்டு ஃபுல்லா நான் தூங்கல. எவ்வளவு பெரிய குடும்பங்க அந்த குடும்பம். அவர் சொன்னாரு, பூந்தமல்லி மாநாட்டுக்கு வட்டிக்கு வாங்கின காசுக்கு இன்னமும் வட்டி கட்டுறாருங்க டிஆர்ஆர், வட்டி கட்டுறாங்க. கௌரி என்ன சொன்னாருங்க, நீ யோசிச்சு பாரு, உனக்காக மாநாடு நடத்தி வட்டிக்கு வாங்கி பொண்டாட்டி தாலி அடமானம் வச்சு பண்ணவன்லாம் துரோகியாய் ரோட்ல நிக்கிறான். சிகரெட் வித்துக்கிட்டு காலையில சூரியனே பார்க்க மாட்டான் அவன். நீங்க பாருங்க நல்லா, அவன் என்ன செய்வான் நான் அப்புறமா சொல்றேன், அதெல்லாம் இப்ப சொன்னா நல்லா இருக்காது, நான் நாகரிகம் கருதி தவிர்த்துவேன். அவன் எம்பி ஆகலாம், இவர் வந்து துரோகி பட்டியல்ல. நேற்று குட்டி நம்ம மாவட்ட செயலர், ராணிப்பேட்டை மாவட்ட செயலர் சொன்னாரு, ஒரு கவுன்சிலர் சீட்டு வாங்கி கொடுக்க முடியாது, நான் எல்லாம் டிஆர்ஆர் போய் திமுக ஒரு மந்திரிட்ட கெஞ்சி பேசியிருக்காரு. நீ சொல்றல்ல நான் குருவி குருவி குளத்தெல்லாம் அதுக்கு முன்னாடியே நாங்கெல்லாம் ஜெயிச்சிருந்தோம்டா, சும்மா கரடா எதையாவது சொல்லி தெரியாதா. இன்னொன்னு, நான் ஒரே ஒரு சவால் மட்டும் விடுத்து இந்த மேடையை நிறைவு செஞ்சேன். நிறைய பேர் பேசணும். எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, திருச்சியில பெரிய கூட்டம் கூடிடுச்சு, உங்களுக்கு கூட்டம் கூடிச்சா? இல்ல, எங்களுக்கு கூட்டம் கூடிச்சா கூடலையா நாளைக்கு பத்திரிகையில பாரு, இங்க ஏதாவது லைவ் போட்டா பாரு. இன்னொன்னு, வேன் வச்சு கார் வச்சு காசு கொடுத்தெல்லாம் நம்ம கூப்பிடல, வந்திருக்கிறவங்களுக்கு தெரியும். இன்னொன்னு, வந்திருக்கிற எல்லாருமே முன்னாள் இந்நாள் நகர ஒன்றிய கிளை கழக பேரூர் கழக தலைமைச் செயற்குழு உறுப்பினர்கள் செயலாளர்கள் வந்திருக்கீங்க. எங்கேயாவது தொண்டனை கூட்டு வந்தோமா நம்ம? இல்ல. நான் ஒரு முன்னாள் வளைகுடா அமைப்பாளர். அண்ணன் முன்னாள் முன்னாள் மதிமுகவே முன்னாள் ஆயிப்போச்சுன்னு நீங்க அதனாலதான் முன்னாள் முன்னாள் முன்னாள்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. வந்திருக்கிறவங்க பூரா நிர்வாகிகள் வந்திருக்கோம். இப்ப நாங்க திரட்டினோம்னா எவ்வளவு பேரை திரட்டுவோம்? இப்ப வந்து நிர்வாகிகளே இத்தனை ஆயிரம் பேர் வந்திருக்கோம், சீட்டே காலி இல்லைங்க. அங்க பாருங்க, அங்க வரைக்கும் கூட்டம் இருக்கு. கேமரா வேணா திருப்பி காட்டுங்க, அவன் பாப்பான் திருச்சியில இருந்து தூங்க மாட்டான் நைட்டு இன்னைக்கு. நீங்க காட்டுங்க. அப்படிப்பட்ட கூட்டத்தை நாங்க கூட்டியிருக்கோம். மாநாடு நீங்க ஏய் ஒரு நாள் நாங்க மாநாடு நடத்தோம், நீ பாரு ராஜா சொல்லிட்டோம்ல. இப்ப நான் நவம்பர் 20 அறிவிக்கிறோம்னு சொல்லிட்டோம்ல. வழிகாட்டுதல் குழு தலைவர் யாரு? நம்ம அவைத்தலைவர் வழிகாட்டுவார்ல. அண்ணா காலத்துல இருந்து கத்திருக்கிறார்களா அரசியல. நீ எல்லாம் ஒரு ஆளு சுண்டைக்கா பையன் அவரை போய் விமர்சிக்கிறேன்னா உன்னை விட்டுருவோமா நாங்க? நவம்பர் 20ஆம் தேதி உனக்கு தேதி குறிக்கிறோம். நாங்க அறிவிக்க போற கட்சி என்ன தெரியுமா? நாங்க வைகோ மாதிரிலாம் இல்ல, நாங்க எங்களுடைய அரசியலை வென்றெடுக்க கட்சி. நம்ம அவைத்தலைவர் எல் கணேசன் தான் சொன்னார் ஒரு தடவை, ஏய் கோபால்சாமி ஏன் பேச்ச கேட்டாவான்னு எல்லாரும் நினைக்கிறீங்க, இல்லையா? அவன் குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி போவாயா, யார் பேச்சும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அப்ப சொன்னாரு, கட்சி எதுக்கு தொடங்குனீங்க? ஒப்புரான நீ எதுக்கு கட்சி தொடங்கணும்? இப்படிதான் பேசுவார் அவரு. ஒப்புரான எதுக்கு கட்சி தொடங்குனீங்க? நீங்க வாழணும்னா, கலைஞர் சாகணும்னு திமுக அழிக்கணும்னு கட்சி தொடங்கிட்டு உன் கட்சி நல்லா இல்லைன்னா எப்ப ஒருத்தன் கெடணும்னு நினைச்சியோ அன்னைக்கே நீ கெட்டி போயிட்டேன்னு அர்த்தம். நாங்க நீங்க அழிஞ்சு போகணும்னு கட்சி தொடங்கல ராஜா. நாங்க திராவிட இயக்கத்தை வென்றெடுக்க எங்களுடைய அதிகாரத்தை காட்டுவதற்காக நாங்கள் அதிகாரத்தை, நாங்க ஒண்ணும் துறவி இல்லை தம்பி, நாங்க ஒண்ணும் துறவி இல்லை. இத்தனை எலெக்ஷன் தோத்து போயிருக்காரு, எவ்வளவு வித்தை கத்திருப்பாரு எங்க தலைவர். நாங்க போட்டு காட்டுறோம் பாரு வித்தைய, நீ அப்ப பாப்ப, உனக்கு அன்னைக்கு காட்டுறோம் வேடிக்கைய. எனவே நாங்க வந்து நிர்வாகிகள் மட்டும் கூடியிருக்கோம். நீ தேதி குறி, நாள் குறி, நாங்களும் ஒரு கூட்டத்தை காசு கொடுக்காம கூட்டுவோம். நீனும் ஒரு கூட்டத்தை காசு கொடுக்காம சென்னையில கூட்டுறா பார்ப்போம், கூட்டுறா பார்ப்போம். விழுப்புரம் மாவட்டம் பொம்பூர் பாண்டியன் வந்திருக்காப்புல, தொடர்ச்சி எடுத்துட்டாங்க. விழுப்புரம் மாவட்டத்தை தொடர்ச்சி எடுத்தாச்சு. பூந்தமல்லியில நம்ம அண்ணன் கருணாகச்சேரி ஊராட்சி மன்ற தலைவர் கைலாஸ் அண்ணன், நிர்வாகிகள் எல்லாம் வந்துட்டாங்க, யாருமே இல்ல. அண்ணன் டிஆர்ஆர் ஆச்சரியப்பட்டுக்கணும். திருவள்ளூர்ல நீங்க மகிழ்ச்சி அடையணும், லட்டு கொடுக்கணும். திருவள்ளூர் மாவட்டம் அவுட்டுன்னு ஒருத்தர் இல்லைன்னு ஒரே ஒரு ஆள் இருக்காரு. அவர் வந்து தமிழ் தெரியாது, தெலுங்கு தெரியும், அதனால அங்க இருக்காரு. மத்த யாரும் அங்க இல்ல. நீங்க தப்பா நினைச்சு கூடாது. ஏன்னா இவங்க கார்ல உட்காந்துக்கிட்டு ஏமிரா செப்புஸ்துவா இப்படிதான். ஏன்னா நம்ம வந்து தமிழ்ல பேசுறவங்கிறதுக்காக நம்மளெல்லாம் புறந்தள்ளிட்டு வேற ஒரு ஆளுக்காக கட்சி நடத்துறாங்க. நான் சொன்னதுக்காக கோச்சுக்கிறாங்க. சந்திரபாபு நாயுடுவோட சேர்ந்து அண்டர் கிரவுண்ட் டீல் பண்ணி நீங்க வேணா பாருங்க, பொங்கலுக்கு நல்ல செய்தி வருங்க, நல்ல செய்தி வரும். பிஜேபி கூட்டணிக்கு போறான், நீங்க வேணா பாருங்க போறான். நான் சம்பத்தரனுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். அண்ணன் 15 சீட்டு கேட்கறான், எப்படி ஒரு 12 சீட்டு பிஜேபி அலையன்ஸ்ல வாங்குறான்ல, அந்த 12 தொகுதியிலே நீங்களும் நானும் பிரச்சாரம் பண்ணுவோம். 12 தொகுதியிலும் பிரச்சாரம் பண்றோம். நீ 23 ஊர்ல கேஸ் போட்டல, இன்னொரு 12 ஊரா போட்டு ரவுண்டா 35 ஆக்கு, ரவுண்டா 35 ஆக்கு. எங்க அண்ணா வக்கீல் அண்ணா வந்திருக்காருன்னா காலைல படை நடத்தி வந்தாரு வக்கீல் இருக்காரு சதீஷ். நாங்க கேஸ் வக்கீல் சார் இருக்கீங்கல்ல, கேஸ் நடத்தி பாப்போங்க, கேஸ் நடத்தி பார்ப்போம். 35 ஊர்ல அண்ணன் கூட சொன்னாரு, செங்கல்பட்டு மாவட்டத்துல மட்டும் 15 வழக்கு என் மேல இருந்துச்சு, சதீஷ் தான் கேஸ் நடத்தினாரு. ஏற்கனவே 15 நடத்தினாரு, எக்ஸ்பீரியன்ஸ். இப்ப 35 நடத்த மாட்டாரா? நடத்துவாரு. நீ போட்டியிடு, நாங்க வர்றோம், உன்னை களத்துல சந்திக்கிறோம். இனிமே உன்னை பத்தி பேசுறதுக்கு எங்களுக்கு எதுவும் கிடையாது. நீ வரிக்கு வியாபாரத்தை நல்லா சிறப்பா பண்ணி வரிக்கு வித்துட்டு வா. உனக்கு எங்களுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். இந்த படை வெல்லும், வெல்லும், வெல்லும். இது அண்ணா மீது ஆணை.